செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே மிக தீவிர கனமழை, தொடர் மழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் இன்னும் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் சொல்லியிருந்தோம் மிக தீவிர தொடர் கனமழை பொழிய போகிறது இன்று 12ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக நிறைய விதமான மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது செல்லக்குட்டீஸ் ஒரு ரெக்வஸ்ட்டு, நானும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்கிற ஒரு இடத்துல தான் இருக்கேன். கொஞ்சம் பேக்ரவுண்டில் மழை சவுண்டு கேட்கும், அதை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க. அண்டு பல மாவட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். எங்கெங்கே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 17க்கும் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா நெல்லையில் வந்து 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு வரை விடுமுறை மற்றும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, அரியலூர், சென்னை, விழுப்புரம், தஞ்சை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், ராமநாதபுரம், திண்டுக்கல், காஞ்சிபுரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை மற்றும் ஆகும். நாகை உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் பல மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆலோசனையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை வரும் என்று கூறப்படுகிறது. அதனால் வெயிட் பண்ணுங்க சில குட்டிஸ். நிறைய விதமான மாவட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் இரவிலிருந்து தொடங்கின மழை அதிகாலை என தீவிரம் காட்டி தொடர்ந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொய்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி அடுத்தடுத்த வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் தீவிரமாகும் படிப்படியாக. ஏனென்றால் காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களே வந்து பார்த்திங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறாங்க. வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ், நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை இன்று இருக்கும். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் விடுமுறை இன்று வந்து பார்த்திங்கன்னா வரும் வரும் வரும்னு. நிறைய மாணவர்கள் வராது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் போல் இன்றைக்கும் வந்து விடுமுறை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொன்னது போல் நடந்துச்சு. இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறாங்க. வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ்.